ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் Kiruthika Prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ law Of Attraction practice பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய உணர்வுகள் என்னவா இருக்கோ அதுதான் பிரபஞ்சத்திற்கு போய் சேருது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ நீங்க law Of Attraction எந்த ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, முதல்ல நீங்க எதை பாயிண்ட் அவுட் பண்ணி செக் பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய உணர்வு கரெக்டா இருக்கா? உணர்வு அப்படின்னா பாசிட்டிவா இருக்கேனா, நல்ல ஒரு சந்தோஷமான உணர்வு அதில் இருக்கா, இல்ல என்னுடைய உணர்வு வந்து ஒரு மாதிரி கவலையா இருக்கா, நெகட்டிவா இருக்கா? இதுதான் இந்த உணர்வை வந்து நீங்க எப்பவுமே செக் பண்ணிட்டே இருக்கணும். ஒன்ஸ் உங்களுடைய உணர்வு வந்து நல்லா பாசிட்டிவா தான் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மேனிஃபெஸ்ட் சீக்கிரம் நடக்க போகுது அப்படின்னு நீங்க ரொம்ப தைரியமா இருக்கலாம். சப்போஸ் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தயவு செஞ்சு அதை மாத்துங்க. இது நம்பர் ஒன். இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நம்மளுடைய உணர்வுகளை தான் இந்த பிரபஞ்சத்தால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் உங்களுடைய உணர்வின் மூலமாதான் உங்களுக்கு சில மெசேஜஸ் கொடுக்கும். இன்னொரு வாட்டி சொல்றேன் பாருங்க. எப்படி பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய உணர்வுகள் தான் அதுக்கு போய் சேருதோ, உங்களுடைய உணர்வுகளை தான் அது புரிஞ்சுக்குதோ, அதற்கு தேவை, அதாவது அது கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அந்த மெசேஜ உங்க உள்ளுணர்வு மூலமாவே உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணும். ஓகேவா? இந்த பாயிண்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆக்சுவலி இதை நான் வந்து நிறைய வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். சார், எப்படியெல்லாம் அது கம்யூனிகேட் பண்ணும்? உங்களுக்குள்ள இருந்து அந்த உணர்வை உங்களுக்கு கொடுக்கும். திடீர்னு ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். அந்த ஹாப்பினஸை நீங்க உணரணும். அதாவது அது கொடுக்கக்கூடிய மெசேஜை உங்க உள்ளுணர்வு மூலமா நீங்க உணரணும் அப்படின்னா முதல்ல நீங்க அமைதி நிலையில இருக்கணும். படபடபடன்னு எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு, எதையாவது திங்க் பண்ணிக்கிட்டு அப்படிலாம் இருந்தீங்கன்னா அது கொடுக்குற மெசேஜ் உங்களுக்கு வராது. ஸோ மெயினா அந்த உணர்வு தான், அந்த feelings தான் நீங்க வெளியே கொடுக்குறீங்க, அது பிரபஞ்சத்துக்கு போய் சேருது. பிரபஞ்சம் உங்களுக்கு அது கொடுக்குது, திரும்ப உங்க உள் உணர்வு மூலமாவே உங்களுக்கு கொடுக்குது. அப்ப சம்டைம்ஸ் பாருங்க, உங்களுக்கு திடீர்னு ஒரு ஹாப்பினஸ் வரும். ஏன் வருதுன்னே தெரியாது, ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியா இருக்கும். அது உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கு, இந்த ஜாலியை தான் நீ திரும்ப அனுபவிக்க போறோம் உன் லைஃப் லாங்ன்ட்டு. ஓகேவா? நீங்க எதுக்கு ஆசைப்படுறீங்களோ அதுக்கு ரிலேட்டடாவே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சந்தோஷ உணர்வு மட்டும் இல்லாம டீப்பான மெசேஜை கொடுக்கும். என்ன மெசேஜ்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு பதில் வரும். இத பண்ணு, இது உனக்கு கரெக்டா இருக்கும், ஓகே, இதை இப்படி பண்ணா அது சரியாயிடும், கொஞ்சம் நீ அமைதியா வெயிட் பண்ண, அவங்களே உனக்கு ரிட்டர்ன் வருவாங்க. இல்ல இவங்க கிட்ட போய் நீ இதை பேசி பாரு, அந்த ஆபீஸ்ல வந்து மேனேஜர் உன்னை அப்படி சொன்னார்ல, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு பாரு, அவர்கிட்ட பேசி பாருன்னு நீங்க என்ன ஸ்டெப்ஸை எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கூட இந்த பிரபஞ்சம் உங்களுடைய உள் உணர்வு மூலமா உங்களுக்கு கொடுத்துரும். ஓகேவா? உணர்வை மட்டும் கொடுக்காது, உணர்வு ஒரு சந்தோஷ ஃபீலை கொடுக்குது. ஓகே, அடுத்த ஸ்டெப் நீ என்ன எடுக்கணும், நீ என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கூட உங்களுடைய உள் உணர்வு மூலமா உங்களுக்குள்ள இருந்தே பதிலா அது கொண்டு வரும். ஏன்னா நான் சம்டைம்ஸ் வந்து நான் நிறைய பேர் கிளாஸ் எடுப்பேன்ல, அப்ப அவங்களே சொல்லுவாங்க, ஒன் டைம் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, அடுத்த டைம் வந்துட்டு மேம் எனக்கு ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைச்சிருச்சு, இதுதான் எனக்கு லைஃப்ல வேணும், இதை தான் நான் பண்ண போறேன்னு என்கிட்டயே வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், இது வந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சப்கான்சியஸ் மூலமா தொடர்பு கொண்டு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு அதை கொடுத்துருக்கு, இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டா ஒர்க் ஆகுன்றது. சோ நிறைய வாட்டி நீங்க வந்து யோசிக்கிறீங்கல்ல, எனக்கு சைன் கொடுங்க, எனக்கு சைன் கொடுங்க, நான் ஏதாவது பண்ணணும் அப்படி. அந்த சைனோட முக்கியமான சைன் இதுதான். உங்க மனசுக்குள்ள பூந்தே என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கே தெளிவா கொடுத்துருக்காங்க. அந்த தெளிவை, அந்த உணர்வையும் அவங்க கொடுக்குற அந்த மெசேஜை தெளிவா உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நீங்க அமைதி நிலையில இருக்கணும். புரியுதுங்களா? சோ அமைதி நிலைனா என்ன அப்படின்னா, தேவையில்லாததை யோசிக்க கூடாது. செக் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய தாட்ஸை வந்து அடிக்கடி அடிக்கடி செக் பண்ணுங்க. நான் எப்பவுமே இதான் சொல்றேன், தாட்ஸை செக் பண்ணுங்க. ஒரு தேவையில்லாத தாட் வருதா, எதுக்கு இந்த இந்த தாட்டால இப்ப என்ன நடக்க போகுது, அது ஆயிரத்தி எட்டு தாட்டை கொண்டு வரும். இது நடக்குமா, இது சாத்தியமா, இது உண்மையா, அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும், இல்ல உனக்கு இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் என்னென்னவோ கொண்டு வரும். அதை நினைச்சு என்ன பிரயோஜனம்? அதை நினைச்சா அது நடக்க போகுது, உண்மையாவே நடக்க போகுது. நீங்க நெகட்டிவ் ஒரு விஷயத்தை நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அது நெகட்டிவ் தான் நடக்கும். அப்போ அதை நினைக்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு தேவையில்லாத எண்ணத்திற்கு இடம் கொடுக்காம உங்களுடைய வேலையை மட்டும் நீங்க சரியா செஞ்சுட்டு மத்த நேரத்துல அமைதியா இருக்கணும். ரொம்ப போன் யூஸ் பண்ணாதீங்க, அதிகமாவும் யார்கிட்டயும் பேசாதீங்க. ஓகேவா? உங்களை கொஞ்சம் நீங்க டிஸ்டர்ப் இல்லாம மைண்ட், அதாவது அந்த மைண்டுக்கு வேலை கொடுக்காம உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பேர் தான் மெடிடேஷன். சும்மா இருக்கிறதுக்கு பேரு மெடிடேஷன் தான். மைண்டுக்கு ரொம்ப வேலை கொடுக்காம, அதாவது எல்லா நேரமும் வேலை கொடுக்காம இருக்க சொல்ல, அந்தந்த வேலையை முடிச்சுட்டு தேவையில்லாத வேலை பண்றீங்கல்ல, அந்த தேவையில்லாத வேலையை மட்டும் கட் பண்ணிட்டு, தேவையில்லாத சிந்தனையை மட்டும் கட் பண்ணிட்டு அமைதியா இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கிற கம்யூனிகேஷனை உங்களால புரிஞ்சுக்க முடியும். சரியா? நம்பர் டூ, உங்களுடைய எண்ணத்துல எப்பவுமே எனக்கு இது வேணும் வேணும் வேணும், இது எப்படியாவது மேனிஃபெஸ்ட் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு இருக்கே, என்னைக்காவது அந்த மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயமாவே நீங்க மாறி இருக்கீங்களா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, வேணும் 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 அப்படின்றதுக்கு பதில் அதை நான் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த உணர்வை தான் நீங்க அதிகமா கொடுக்கணும்னு சொல்றேன். அதாவது உங்களுடைய கோலை வேணும்னு ஆசைப்படுறதுக்கு பதில் அந்த கோலாவே நீங்களே மாறிடணும்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? அது அந்த விஷயம் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க என்னவா இருப்பீங்க, மனநிலை என்னவா இருக்கும், உங்க கேரக்டர் என்னவா இருக்கும், உங்களுடைய பிஹேவிங் என்னவா இருக்கும், நீங்க இந்த உலகத்தை அதுக்கப்புறம் எப்படி பார்ப்பீங்க, ஒருத்தங்க கிட்ட நீங்க அது கிடைச்சதுக்கு அப்புறம் எப்படி பேசுவீங்க, இது எல்லாத்தையுமே அது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அது கிடைச்ச மாதிரி நினைச்சுக்கிட்டு சேஞ்ச் பண்ணிக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நீங்க அதை அடைஞ்சிட்டீங்க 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 அப்படின்ற மனநிலையோட நீங்க வாழ்றதுக்கு பேரு தான் மேனிஃபெஸ்டேஷன். மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது வந்து நான் அதை கொண்டு வரணும் கொண்டு வரணுன்ற எண்ணத்துல எழுதிட்டே இருந்தா ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா அது இல்லைன்றதை நீங்க வந்து நினைப்புல ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க. சில பேர் எழுதுவாங்க, ஸ்கிரிப்டிங்லாம் சூப்பரா பண்ணுவாங்க, ஆனா மனநிலையில அது எப்ப கிடைக்கும்ன்ற ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கம் இருக்கக்கூடாது. அதுக்கு பதில் அது ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு, நான் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். மேனிஃபெஸ்ட் அப்படின்ற வார்த்தைக்கான மீனிங் என்ன அப்படின்னா, நான் அதுவா மாறிட்டேன், அவ்வளவுதான், சிம்பிள். நான் என்ன வேணும்னு ஆசைப்படுறேனோ நான் அதுவா தான் இருக்கேன். ஆல்ரெடி நான் அதுவா தான் இருக்கேன். நான் கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்கேன். எனக்கு பிடிச்சவனோட கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமா தான் இருக்கேன். ஓகேவா? அந்த மாதிரி நீங்க என்ன வேணும்னு ஆசைப்படுறீங்களோ ஆல்ரெடி அதை அனுபவிக்கிறது தான் மேனிஃபெஸ்டேஷன். புரியுதா? சோ இன்னைக்கு ரெண்டு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பர் ஒன், உங்களுடைய உணர்வை எப்பவுமே செக் பண்ணுங்க. என் உணர்வு நல்லா இருக்கா, பாசிட்டிவா இருக்கான்னு பாத்துக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு உணர்வை கொடுக்குறீங்களோ அதே உணர்வின் மூலமா தானே இந்த பிரபஞ்சமும் உங்களை கனெக்ட் பண்ணும். அந்த பாயிண்ட புடிச்சுக்கோங்க. அப்போ அது உங்களுக்கு கொடுக்குற அந்த மெசேஜ் உங்க மனசுக்குள்ள இருந்தே உங்களுக்கு ஒரு தெளிவான பதிலா கிடைக்கும். அந்த பதிலை புடிச்சுக்கோங்க. அந்த பதில் கிடைக்கணும், நீங்க அமைதியா இருக்கணும். நம்பர் டூ என்ன சொன்ன, மேனிஃபெஸ்ட் பண்றப்ப நீங்க அந்த கோலாவே மாறிடணும். அது ஆல்ரெடி நான் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்க ஒன்ஸ் மாறிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு சீக்கிரம் கிடைச்சிரும். ஸோ law Of Attraction ல இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம முக்கியமா கவனிக்கணும். சரியா? ஸோ இதன்படி நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்படுற எதுவா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நன்றி. Thank you thank you thank you universe.